எல்லோருக்கும் வணக்கம், நான் தீபக். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரெஞ்சில் எனக்கு தெரியாது என்றதை வந்து நாங்கள் எப்படி எட்டு விதமாக சொல்லலாம் என்று நாங்கள் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த எட்டு விதமான அந்த எட்டு வசனங்கள் பார்க்க போறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொரு வசனங்கள் நாங்கள் பயன்படுத்தலாம். ஓகே, இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு பயன்படுத்த காரணம் என்னென்றால் அப்போ ஒவ்வொரு வசனத்துக்கும் சிறிய நுணுக்கங்கள் உள்ளது. ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் அந்த வசனத்தை பயன்படுத்திங்கன்னா அப்போ நீங்க சொல்ல வர விஷயம் இன்னும் சரியாக மற்றவருக்கு போய் சேரும். தமிழை போலவே பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு மொழியும் ஒரு வளமான மொழி. அப்ப அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வசனத்தை பயன்படுத்துவது இன்னும் உங்களுடைய மொழி அறிவை இன்னும் நல்லாக வெளிக்காட்டும். அப்ப அந்த வசனங்கள் எல்லாத்தையும் பார்ப்பதற்கு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்கள் தமிழில் French Kalvi. முதலில் எனக்கு தெரியாது என்றதை நாங்கள் பொதுவாக je ne sais pas என்று சொல்லுவோம். Je ne sais pas. உதாரணத்துக்கு où est-il? Je ne sais pas. அடுத்தது je ne suis pas sûr. இல்லாட்டி je suis pas sûr என்றால் நான் உறுதியாக இல்லை என்று அர்த்தம். Je ne suis pas sûr. உதாரணத்துக்கு est-ce qu'il vient ce soir? Je ne suis pas sûr. அடுத்தது je ne sais pas du tout. Je ne sais pas du tout என்றால் எனக்கு எதுவுமே தெரியாது. ஓகே, எனக்கு அறவே ஒன்று தெரியாது. Je ne sais pas du tout. உதாரணத்துக்கு qu'est-ce qui se passe? Je ne sais pas du tout என்று சொல்லலாம். Je ne sais pas du tout. அடுத்தது aucune idée என்றால் எந்த யோசனையும் இல்லை. ஆங்கிலத்தில் நோ ஐடியா என்றதை போல aucune idée. யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்க என்றால் qui a fait ça? Aucune idée என்று பதிலளிக்கலாம். Aucune idée என்றால் எந்த யோசனையும் இல்லை, ஒரு யோசனை கூட இல்லை இந்த மாதிரி அர்த்தம். போன வசனத்தை போலவே அடுத்ததும் je n'ai aucune idée என்றால் எனக்கு எந்த யோசனையும் இல்லை. Je n'ai aucune idée. இங்கிலீஷ்ல சொல்ல போனா I have no idea என்ற மாதிரி. Je n'ai aucune idée. உதாரணத்துக்கு ஒரு பொருளை காட்டி comment ça marche? Je n'ai aucune idée என்று நாங்கள் சொல்லலாம். Je n'ai aucune idée. அடுத்தது je n'en sais rien. Je n'en sais rien என்றால் எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. Je n'en sais rien. உதாரணத்துக்கு où est le document?
Je n'en sais rien. எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. Je n'en sais rien. Je ne suis pas certain. ஆண்களுக்கு, பெண்களுக்கு je ne suis pas certaine. கடைசியாக ஒரு இது ஒன்று நினைக்கணும். முதல்ல பார்த்த je ne suis pas sûr என்றதை போலவே இதுவும் பார்த்தீங்கன்னா என்னால் நிச்சயமாக சொல்ல இயலாது. ஓகே, தெரியும் ஆனால் முழுமையாக தெரியாது. அந்த மாதிரி இருக்கைக்குள்ள நாங்கள் இதை பயன்படுத்தலாம். Je ne suis pas certain ஆண்களுக்கு, je ne suis pas certaine பெண்கள் சொல்லும்போது. ஓகே, அப்ப அதை போல நாங்கள் இதை பயன்படுத்தலாம். உதாரணம் பார்ப்போம். Est-ce vrai? Je ne suis pas certain. Voilà, அதே போல je ne suis pas certain என்றும் நாங்கள் சொல்லலாம். ஓகே, அப்படின்னா எங்களுக்கு முழுமையாக தெரியாது, நிச்சயமாக தெரியாது என்ற மாதிரி. அடுத்தது je n'ai pas la moindre idée இந்த மாதிரி சொல்லலாம். Je n'ai pas la moindre idée. Je n'ai pas la moindre idée என்ன அர்த்தம் வந்து எனக்கு மிக குறைந்த யோசனை கூட இல்லை, மிக சிறிய ஐடியா கூட என்கிட்ட இல்லை, அது என்ன மாதிரி இது என்று எனக்கு ஒரு ஒரு துளி கூட எனக்கு தெரியாது. ஓகே, அப்போ இந்த மாதிரி வசனம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த பிரெஞ்சு அறிவை இன்னும் உங்களுக்கு பிரெஞ்சு தெரியும் என்றதை இன்னும் நன்றாக வெளிக்காட்டும். Okay, je n'ai pas la moindre idée. La moindre என்று பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஒரு மிக சின்ன ஒரு விஷயம் என்ற மாதிரி, ஒரு சின்ன ஒரு துளி என்ற மாதிரி அர்த்தம். Je n'ai pas la moindre idée. ஆங்கிலத்தில் சொல்ல போனால் எனக்கு ஒரு சின்ன ஒரு க்ளூ கூட இல்லை என்ற மாதிரி சொல்லலாம். Je n'ai pas la moindre idée. உதாரணத்துக்கு நாங்கள் சொல்லலாம் Où va-t-il? Je n'ai pas la moindre idée என்று சொல்லலாம். Je n'ai pas la moindre idée. Voilà. Okay, இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எனக்கு தெரியாது என்றதை நாங்கள் எட்டு விதமாக எப்படி எப்படி சொல்லலாம் என்று நாங்கள் பார்த்து நாங்கள் உங்களுக்கு இந்த எனக்கு தெரியாது என்ற இந்த வசனங்கள்லேயே உங்களுக்கு எதை நீங்கள் இனி அடிக்கடி பயன்படுத்த போறீங்கள் என்றதை எனக்கு கொமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இதை போல இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக், இதனுடைய சேனல் French Kalvi. நன்றி.